Praise Lord brothers and sisters, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை
லூக்கா எழுதின புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் நான்காவது வசனம் மற்றும் ஆறாவது வசனம்.
வாசிப்போமா? அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். அந்தபடியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, எங்க போனாலும் இந்த நாட்கள்ல ஜனங்கள் வாழ்க்கையில பார்க்கும்போது போராட்டம், பிரச்சனை, கண்ணீர், வேதனை, இல்லாமை, தரித்திரம், பஞ்சம், அடுத்து நம்ம என்ன செய்யற போனோம்னு தெரியல, அந்த மாதிரி உள்ள சூழ்நிலை நிறைய வந்துட்டே தான் இருக்கு. யாருக்கு தான் இந்த உலகத்துல பிரச்சனை இல்லை? யோசிச்சு பாருங்க. உலகத்துல பிறந்த எல்லா மனிதர்களும் பிரச்சனை தான். வசனம் ஏசப்பா வசனம் சொன்னாரு, கடைசி நாட்களில் சமாதானத்தை காண்பார்கள். சமாதானம் இல்லாத நிலைகள் நிறைய இடத்துல இருக்குது. தேவன் என்ன சொல்றாரு? ரா முழுவதும் பிரயாசப்பட்டு போராடுறாங்க, ஒண்ணுமே கிடைக்கல என்ன இருக்கிறாங்க. நைட்டு ஃபுல்லா பிரயாசப்படுறாங்க, நைட்டு ஃபுல்லா வலைய போட்டு மீன் பிடிக்கிறாங்க, ஆனா ஒரு மீன் மாட்டம் இல்ல. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இனி இந்த போட்ல இந்த இடத்துக்கு போங்கன்னு சொன்ன உடனே விலை உயர்ந்த மீன்கள், ஆனா மீன்லயும் பல வகை இருக்குது. அப்ப விலை கூர்ந்த அந்த மீன்கள் பிடிக்க லெவல்ல அந்த வலை நிறைச்சி ரெண்டு போட்டு நிறைய மீனும் அந்த அந்த போட்டு என்ன செய்யுது, அந்த மீனை பொடி அந்த வலையை கிழிஞ்சி அப்படி போற சூழ்நிலை இருக்கிறனால அந்த அவங்க இழுத்து கொண்டு வர முடியல. அப்ப பக்கத்து போட்டுக்காரங்க சிக்னல் கொடுக்குறாங்க, எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க ஹெல்ப் பண்ணுங்கன்னு, உங்களுக்கு ஷேர் தாராங்கன்னு. அந்த லெவல் ஆசீர்வாதம். இந்த நாட்கள் நீங்க பிசினஸ் பண்றீங்களா, வியாபாரம் பண்றீங்களா, ஊழியம் பண்றீங்களா, படிக்கிற பிள்ளைங்களா, எந்த யாரும் என்ன வேலையும் செய்யுங்க, அந்த வேலையில நீங்க பெருகணும். படிக்கிற பிள்ளைகளுக்கு ஞானம், புத்தி, அறிவு, ஞாபக சக்தி, மெமரி பவர் கிடைக்கணும். இனி கடன் நெருக்கடியில இருக்கிறவங்களும் ஆண்டவர் ஒரு விடுதலை கொடுக்கணும். இப்படி எல்லா காரியத்திலும் ஆசீர்வாதம் எங்க வருதுன்னா தேவ சமூகத்துல இருந்தா தேவ பிள்ளை வருது. பாருங்க, போட்ல போறாங்க, மீனே கிடைக்கலன்னு சில நேரம் பீச் ஏரியால போகும்போது அங்க உள்ளவங்க சொல்லுவாங்க, மீனே கிடைக்கல பிரதர்னு. ஆனா ஆண்டவர் சொன்ன இடத்துல போனோம்னா மீன் கிடைச்சது. இந்த நாள்ல இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்க நீங்க எந்த இடத்துல எந்த சூழ்நிலையில என்ன பிரச்சனையோடு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றது, நீ மலை போல எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் எவ்வளவு போராட்டத்துல இருந்தாலும் அதுல விடுவிக்க என்னால் மட்டுமே முடியும். இந்த உலகத்துல பத்து பர்சன்டேஜா மற்றவங்களால முடியும். ஆனா தொண்ணூத்தி ஒன்பதுல நூத்துக்கு நூறு பர்சன்டேஜ், முப்பதும் அறுபது நூறுமாக ஆசீர்வதிக்க ஆண்டவரும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவால் மட்டுமா தேவ முடியும். நம்மளை இருக்கிறத கொண்டு நம்ம சமாதானமா இருக்க முடியுமா? அதை ஆண்டவர் போதும் என்கிற மனதை தருவார். அல்லேலூயா. எல்லாத்தையும் சந்திப்பார். நீங்க கொடுத்து பாருங்க, ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். உங்க உங்களுக்கு உங்களை சார்ந்திருக்க எல்லாத்துக்கும் உதவி செய்யுங்க. உங்களால முடியல, நீங்களே வாங்குற லெவல்ல இருந்தா ஆண்டவர்கிட்ட ஜெபிங்க. ஆண்டவரே எனக்கு கிடைக்கிற லெவல்ல ஆண்டவரே நீர் உதவி செய்யுங்க. ஜனங்களுக்கு கண்களை திறந்து விடுங்க, கொடுக்கிற ஜனங்களுக்கு கொடுங்க, ஜெபிங்க, ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பாரு. நீங்க ஜெபிக்க ஜெபிக்க உங்களுக்கும் கொடுப்பாரு. கை ஏந்தி நிக்கிற உங்களை ஆண்டவர் கொடுக்கும் கரங்களா மாற்றுவார். எப்படி ஏந்தி நின்ற உங்க கரங்களை ஆண்டவர் கொடுக்கும் கரங்களா மாற்றுவாரு. அதற்காக இந்த நேரத்துல ஆண்டவர் சமூகத்துல ஜெபிப்போமா? ஜெபம்.
ஹல்லேலூயா. தகப்பனே, இந்த நாளிலும் ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றான். ஆண்டவரே, அந்த லூக்கா அஞ்சாம் அதிகாரம் இந்த வசனம் முழுவதும் ஆண்டவர் அங்க வசனம் வந்து எங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறீங்க. இயேசப்பா, அந்த நாளிலும் இந்த செய்தியை கேட்டு பார்த்து கொண்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைங்களை வாழ்க்கையிலும் ஆண்டவர் அவங்க வாழ்க்கையை செழிப்பாக்குவீராக. ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கை நரகத்தில் இருந்தது போல இருக்கிறதே, ஆசீர்வாதம் இல்லையே, சரீரத்திலும் வியாதி, உழைக்க பலன் இல்லை. ஆண்டவரே, குடும்பத்தில் அநேக போராட்டங்கள், பிள்ளைகள் மூலியம், மனைவி மூலியம், ஹஸ்பண்ட் புருஷன் மூலியம், கணவன் மூலியம் பிரச்சனை, குடும்பத்தை பெரியோர் மூலியம் பிரச்சனை, அநேக போராட்டம், வெளியே சொல்ல முடியாத அநேக நெருக்கடிகள். ஆண்டவரே, எப்பேற்பட்ட போராட்டங்களில் மாட்டியிருந்தாலும், பிசாசின் உபத்திரவத்தை மாட்டியிருந்தாலும், மன அழுத்தப்பட்டிருந்தாலும், ஆண்டவரே எனக்கு யாருமே இல்லையே, நான் அனாதையா இருக்கிறேனே, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே, என்னுடைய வேலையில் நான் தனிப்பட்ட முறையில் வேதனைப்படுகிறேனே, அப்படி எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் ஆண்டவரே இவங்களை ஆசீர்வதிப்பீராக, மேன்மைப்படுத்துவீராக. எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் ஆண்டவரே முப்பதும் அறுபதும் நூறுமாக ஆண்டவரே இவங்களை ஆசீர்வதித்து பெருக செய்து இவங்களை மேன்மைப்படுத்தி உயர்த்துவீராக தகப்பனே. ஆவியானவரே, இவங்க கண்ணீரை காண்கிற தேவன் ஆண்டவரே, ஆகாரின் கண்ணீரை கண்ட தேவன் இந்த நாளிலும் இவங்க தனிமையாயிருந்து அழுகிற கண்ணீரை கண்டு ஒரு இரக்கம் செய்வீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.